என்ன கொக்கரிச்சிட்டு இருந்தீங்க? உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு
எங்களுக்கு நமக்கு வந்தா ரத்தம்,
அவர்களுக்கு வந்தா
தக்காளி சட்னி.
அது எல்லாம் கரெக்டா சொல்லுங்க. அவங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? நல்லா சொல்லு. நீங்க பத்திரிகையாளர் ஊடகம்ல நீங்களே பாருங்க.
பேரவையை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு அந்த பெரும்பான்மை பலம் இல்லை. தீர்மானம் கொண்டு வந்தா தோல்வியடையும் தெரிஞ்சும் சபாநாயகருக்கு எதிரான தீர்மானம் கொண்டு வந்ததுக்கான காரணம் என்ன?
வெற்றி தோல்வி என்பதெல்லாம் இல்லை, நியாயம் என்பதை நாட்டு மக்களுக்கு உணர வேண்டும், உண்மை என்பதை நாட்டு மக்களுக்கு உணர வேண்டும், நடுநிலையோடு செயல்பட வேண்டும் எதிர்காலத்தில் என்ற நம்பிக்கையோடு தான் இதை கொண்டு வந்தோம்.
சார், நீங்க கொண்டு வந்த தீர்மானத்தை ஓபிஎஸ் அவருடைய ஆதரவாளர்கள் ஆதரிச்சிருக்காங்க. அதே போல அதிருப்தியில் இருக்கிற
அவருக்கும் அவருக்கும் சட்டப்பேரவை தலைவர் சரியா வாய்ப்பு கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவர் அவரு இதை எதிர்த்திருக்காரு. இதுல வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாம் கிடையாது. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான் தோழமை கட்சிக்கு கொடுக்கலங்கிறாரு. ஆனா சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியில் இருக்கிறது தான் ஆளுங்கட்சி உறுப்பினர், மீதி எல்லாமே எதிர்கட்சி உறுப்பினர்கள். அதோட மறந்து பேசுறாங்க, தோழமை கட்சிக்கு எங்க கொடுக்கல, வெளியில தான் தோழமை கட்சி, சட்டமன்றத்துக்கு வந்து வந்தா ஆளுங்கட்சி எதிர்கட்சி. ஆளுகின்ற கட்சியில் இருக்கின்றவர் தான் பிரதான, அந்த கட்சி தான் உறுப்பினர்கள் தான் ஆளுங்கட்சி உறுப்பினர்கள். மற்ற எல்லா கட்சியுமே வெளியில தோழமை உணர்வோடு போட்டி போட்டு வெற்றி பெற்று இருந்திருக்கலாம். ஆனா ஒவ்வொரு கட்சியும் சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் தான் இருக்கிறாங்க, எல்லாமே எதிர்கட்சி உறுப்பினர் தான். அதை கூட மறந்து அந்த சட்டமன்ற அவர் கூட்டணியில் அங்க வைக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களாம் தோழமை கட்சி கொடுக்கலன்னு சொல்றாங்க. இங்கேயும் தோழமை கட்சி தான் பாக்குறாங்க. அதான் எல்லாம் பாராட்டி பேசுறாங்க.
நீண்ட நாட்களுக்கு அப்புறம் ஒரு ஒத்த மனநிலையில வந்திருக்கீங்கன்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
இல்ல, இந்த அதிமுக
அது நீங்க புரிஞ்சுட்டா நாங்க என்ன செய்யறது?
இல்ல, இப்ப அதிமுக கொண்டு வந்த
நீங்க நினைக்கிறதெல்லாம் நாங்க பதில் சொல்ல முடியாதே.
இப்ப அதிமுக கொண்டு வந்த தீர்மானத்தை பதிலளித்து பேசும்பொழுது முதலமைச்சர் அதிமுக நிலவக்கூடிய இந்த உட்கட்சி பிரச்சனை திசை திருப்பதான் இந்த தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. உங்களுடைய பதில் என்ன?
அதாவது அவர்கள் வந்து நாங்க என்னென்னலாம் சொன்னோம் அதை மறுக்கவே இல்லையே. நாங்க சொன்னதெல்லாம் மறுத்து சொல்லியிருக்கணும்ல, எதையும் மறுக்கலையே. நான் என்னென்ன காரணத்திற்காக சட்டப்பேரவைத் தலைவர் பதவி நீக்கம் தீர்மானத்தை கொண்டாந்து நான் சொன்னேன், அதுக்கெல்லாம் எந்த பதிலும் கிடையாது. ஒரே வரியில் சொல்லி இதை எப்படியாவது எப்பொழுதும் போல இதை திசை திருப்ப வேணும், இதுக்கு அப்படி பேசுறாரு. அது மட்டும் இல்ல, இப்ப சட்டப்பேரவைத் தலைவர் அந்த ஆசனத்தில் அமர்ந்த உடனே முதலமைச்சர் ஆணைக்குப்படி தான் செயல்படுங்கிறார். இப்போ பேசிக்கிட்ட பொழுது முதலமைச்சருடைய ஆணைப்படி தான் செயல்படணும்னு அறிவிக்கிறாரு. நான் அதான் சொன்னேன், இதை யார் இயக்கிறான்னு நான் கூட கேட்டேன். சட்டப்பேரவைத் தலைவர் நடுநிலையோடு செயல்பட வேணும். ஆளுங்கட்சி எதிர்கட்சி முதலமைச்சர் எதிர்கட்சி எல்லாம் பார்க்கக்கூடாது. எது சரி எது தவறுன்னு தான் பார்க்கணும். அதான் சட்டமன்ற தலைவருடைய நிலைப்பாடு. அதையும் மறந்து இன்னைக்கு அதையும் தான் சொல்றாரு. இவ்வளவு பிரச்சனை நடந்த பிறகு நீ சொன்ன மாதிரி இந்த வாக்கெடுப்புலாம் முடிஞ்ச பிறகு மீண்டும் அந்த நிலைக்கு தான் போறாரு. இது எங்களுக்கு வருத்தம் வேதனை அளிக்குது.
சார், நேற்று முதலமைச்சர் பேசும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அதிமுக ஆட்சி காலத்துல நூத்தி இருபது சதவீதம் கடன் அளவு இருந்தது. திமுக ஆட்சி வந்த நாலு ஆண்டுகள்ல தொண்ணூத்தி மூணு சதவீதமா நாங்க குறைச்சிருக்கோம் அப்படின்ற விஷயத்த சொல்றாரு.
சரி, உங்களுக்கு ஊடக நண்பர்கள் பத்திரிகையும் தெரியாதில்லை. இதெல்லாம் விஞ்ஞான முறைப்படி எப்பவுமே கடைபிடிக்கிறீங்க திமுக. எந்த கடனில் வச்சு சொல்றாங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மா பொறுப்பேற்கும் போது திமுக ஒரு லட்சத்தி பதினாலாயிரம். அப்போ மீண்டும் அம்மா ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம். அப்போ நூத்தி இருபத்தி எட்டுங்கிறான். அந்த கடனை வச்சு ஒப்பிட்டு பேசுறாங்க. இப்ப கடன் எவ்வளவு எவ்வளவு இப்படிப்பா. இதை வந்து இதெல்லாம் வந்து ஒரு தந்திரம், மக்களை ஏமாற்றிக்கிட்ட ஒரு நாடகம். மூன்றரை லட்சம் நாலரை லட்சம் கடன் வாங்கிட்டு தொண்ணூத்தி மூணு சதவீதமா எதை அந்த அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கூட ஒப்பிட்டு தொண்ணூத்தி மூணு சதவீதங்கிறார். யாரை ஏமாத்துற நாடகம்? நாட்டு மக்கள் ஒன்றும் தெரியாது நினைச்சிட்டு இருக்காங்க. நீ விஞ்ஞான உலகம் பேச பேச லைவ்ல போயிட்டு இருக்குது. இன்னைக்கு எல்லாம் படித்த மாணவர்களும் இன்றைக்கு தமிழகம் அறிவுபூர்வமான மக்கள், சிந்திக்கக்கூடிய மக்கள். ஆக இவரெல்லாம் ஏமாற்ற முடியாது. இப்படி டேலி பண்ணிலாம் ஏமாற்ற முடியாது. நீங்க வாங்கினது நாலு லட்சம் கோடி, இதுக்கு முந்தி அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி இருந்தது. அப்போ எவ்வளவு சதவீதம் கண்ணிட்டு பாருங்க. பழசு அஞ்சு பதினெட்டு, இப்போ எவ்வளவு சதவீதம் வாங்கியிருக்கிறீங்க? எழுபத்தி மூணு ஆண்டு காலம் பல்வேறு கட்சிகள் ஆட்சி செஞ்சன. அது அண்ணா திமுக, திமுக இப்படி மாறி மாறி ஆட்சி செஞ்ச போது கூட எழுபத்தி மூணு ஆண்டு காலம் கடன் வாங்கியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அஞ்சு லட்சத்தி பதினெட்டு. அதற்கு பிறகு நாலு ஆண்டு காலத்துல அஞ்சரை நாலரை லட்சம் கடன் வாங்கி கடனை வாங்கி எந்த ஒரு புதிய திட்டமும் இல்லை. என்ன புதிய திட்டத்தை கொண்டாந்து இருக்கிறீங்க? அதுவும் இல்லையா. இன்னொரு பக்கம் வரி மேல் வரி போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்க மதுபானம் அதுல வருமானம் அதிகம், கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு சதவீதம் ஏற்றி இருக்கிறீங்க. இந்த ஆட்சி வந்த பிறகு மதுபானத்துல அந்த மதுபான விற்பனைகளை முப்பத்தஞ்சு சதவீதம் விற்பனை ஏற்றி இருக்கிறீங்க. அதுல கூடுதல் வரி, வழிகாட்டு மதிப்பு, அதுல வருமானம், இப்படி பல வகையிலும் வருமானம் அதிகரிச்சிருக்குது, கடனும் அதிகரிச்சிருக்குது. புதிய திட்டம் எதுவும் இல்லையே, மூலதன செலவும் அதிகம் இல்லையே, பற்றாக்குறை நாற்பத்தி ஒரு ஆயிரம் கோடி. இதுக்கெல்லாம் என்ன பதில்? ஒன்றும் கிடையாது. அப்படி டேலி பண்ணி பண்ணி பேசிட்டு போறாங்க. இந்த புள்ளி வர இதுக்கு பர்சன்டேஜ், அதுக்கு பர்சன்டேஜ், மக்களை ஏமாற்றுவது. என்ன கடன் வாங்கினா என்ன வருவாய், எவ்வளவு மூலதன செலவு, அதெல்லாம் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். சொல்ல முடியாது.
இந்த மடிக்கணி இந்த மடிக்க
இந்த டாஸ்மாக் முறைகேடு டாஸ்மாக் முறைகேடு தொடர்பா
அதாவது
போராட விடாம காவல்துறை வந்து
அமலாக்கத்துறை வெளியிட்டது, நான் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், தோழ ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் நான் வந்து கருத்தை சொல்லியிருக்கிறேன். அமலாக்கத்துறை வெளியிட்டது சொன்னேன். ஆயிரம் கோடி அளவுக்கு அதுல அமலாக்கத்துறையில முறைகேடு நடந்திருப்பதாக நடந்திருப்பதாக அமலாக்கத்துறையினுடைய அறிவிப்புல பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் வந்த செய்தி. ஆனால் அந்த முழு விவரம் எங்களுக்கு வரல. அது வந்த பிறகு முழுமையாக உங்களுக்கு தெரிவிக்கப்படும்.
சார் அமைச்சர்
ஆனால் எங்களுக்கு கிடைத்த தகவல் படி எங்களுக்கு கிடைத்த தகவல் படி இந்த ஆயிரம் கோடி இல்லை, இந்த ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து சுமார் நாற்பதாயிரம் கோடிக்கு மேல இந்த டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருப்பதாக, முறைகேடு நடந்திருப்பதாக தகவல் கிடைச்சிருக்குது. இதையெல்லாம் முழுமையாக தெரிஞ்ச பிறகு ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் நாங்கள் வெளிப்படுத்துவோம்.
சார், இப்போ அமைச்சர் வந்து ஒரு விளக்கத்தை சொல்றாரு. அமைச்சர் இந்த டாஸ்மாக் முறை தொடர்பா ஒரு விளக்கத்தை சொல்றாரு. ஒரு பத்து கடைகள் தவறு பண்ணுச்சுன்னா அந்த பத்து கடைகள் மேல நாங்க நடவடிக்கை எடுத்தோம். அந்த எஃப்ஐஆர் வச்சுதான் எங்களுக்கு அமலாக்கத்துறை இது போன்ற ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கு. அது நாங்க எப்படி பொறுப்பாக முடியும்?
அதுதான் நாங்கள் சொல்றோங்க. இப்போ அவ்வளோ நல்லா சொல்றாருல்ல. நான் அண்ணா திமுகவில் நான் நிதி என்ன நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தேன். நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கும்போது நாங்களே டெண்டர் விட்டோம். டெண்டர் விட்டது அதிகாரி தான். என்ன கேஸ் ஃபைல் பண்ண எங்கிட்ட டிவிசியில் போட்டாங்க. நீ நீதிமன்றத்துக்கு போனாங்க, உச்ச நீதிமன்றம் போனாங்க. அப்பெல்லாம் யாரை கேட்டு போனாங்க? எங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? அப்போ நாங்கள் தவறு செஞ்சோமா? ஆனால் நீதிமன்றத்தில் நான் வாதாடினேன். இவர்கள் யார் வழக்கு தொடர்ந்தாங்களோ அவர்கள் வழக்கு திருப்ப பெறன்னு சொன்னாங்க. இல்லை, நான் வழக்கு நடத்துறேன்னு சொன்னேன். ஏன்னா ஏற்கனவே அதை பேசி பதிவாகி இருக்குது. ஆக நான் நிரபராதி என்று நீதிமன்றத்தின் மூலமாக நிரூபிச்சேன். அது மாதிரி நிரூபிக்க சொல்லுங்க. இல்ல விருதான மடியில கனமில்ல வழியில பயம் இல்ல, ஏன் அமலாக்கத்துறை கண்டு பயப்படுற? போ, வழக்கு போட்டா சந்தி, நீதிமன்றத்துக்கு போ, உன்னுடைய நியாயத்தை எடுத்து வை, நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கட்டும்.
சட்ட ரீதியா எதிர்
ஏ எங்களை எல்லாம் போட்டீங்கல்ல, என் மீதே போட்டீங்கல்ல, டெண்டரே வைக்காத ஊழல். எவ்வளவு அறிவுபூர்வமான ஆட்கள். எங்க டெண்டரே இல்ல, உலக வங்கியில் அந்த நிதியை கொடுக்கல, ரத்து. மீண்டும் மாநில அரசாங்கம் அதை எடுத்து மீண்டும் அந்த அந்த டெண்டரை எடுத்து ரெண்டா பிரிச்சு விடுறோம். வெவ்வேறு வேறு டெண்டர் எடுக்கிறாங்க. அதுல எப்படிங்க ஊழல் நடக்கும்? சும்மா ஹைகோர்ட் கிளி கிளி கிழிச்சிட்டாங்க. இவர்கள் யார் வழக்கு போட்டாங்களோ அவெல்லாம் போட்டு வச்சு எடுத்தாங்க. எதற்காக சொல்லின்றா, இவர்கள் தொடுத்தா வழக்கு, மற்றவர்கள் தொடுத்தா பொய். அமலாக்கத்துறை எங்களை வந்து ரெய்டு பண்ணுது, நாங்கெல்லாம் டீலிமிட்டேஷன் சொன்னதுனால, மொழிக்கொள்கை சொன்னதுனால வரதுங்க. எங்களுக்கு வந்தது என்ன கெக்க கொக்கரிச்சிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு
எங்களுக்கு நமக்கு வந்து ரத்தம்,
அவர்களுக்கு வந்தா
தக்காளி சட்னி, தக்காளி சட்னி.
அது எல்லாம் கரெக்டா சொல்லுங்க. அவங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? நல்லா சொல்லு. நீங்க பத்திரிகையாளர் ஊடகம்ல நீங்களே பாருங்க, எவ்வளவு கிண்டலு கேலி எங்களை பேசிட்டு இருந்தாங்க. நாங்க இப்ப மட்டும் சொல்றேன், அடுத்த ஆட்சி அதிமுக வருவது உறுதி. எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் ஊழல். இது இந்த ஊழல் விசாரிக்கிறதுக்கு அஞ்சு வருஷம் வேணும். அந்த அளவுக்கு ஊழல் மலிச்சு கிடக்கு இந்த ஆட்சியில. அவ்வளவு ஊழல், எல்லா துறையிலுமே ஊழல். கவலையெல்லாம் செய்யறாங்க, எதை பற்றியும் பயம் இல்லை, சர்வசாதாரணம் நடக்கிறாங்க. அதையெல்லாம் சொன்னா இப்ப தப்பிச்சுக்குவாங்க. ஆட்சி வரட்டும், முறைப்படி வழக்கு தொடரும். அப்பொழுது மக்களும் பார்த்துக்குவாங்க, ஊடகங்களும் பத்திரிகைகளும் கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கு.
சார், முதலமைச்சர் இன்னைக்கு ஒண்ணு சொல்லியிருக்காரு, திமுகவுக்கு வாக்களிக்காதவர்களும் ஏன் வாக்களிக்கவில்லை என்று இயங்கக்கூடிய வகையில் தான் திமுக ஆட்சி இருக்கு அப்படின்றத இன்னைக்கு சட்டப்பேரவையில் சொல்லியிருக்காரு.
தனிச்சவர்களே ஏங்குறாங்க, ஏண்டா
பிரமாதமா சொல்லியிருக்காரு. முதலமைச்சர் இருக்கக்கூடிய திறமை யாராலையும் பண்ண. ஏங்க எல்லாத்துக்கும் முதலமைச்சர் ஒருத்தர் தாங்க, எப்படி அவர் கண்டுபிடிச்சாரு? நோபல் பரிசு கொடுத்துடலாம். தமிழ்நாட்டில் எத்தனை முதலமைச்சர்? ஒரே முதலமைச்சர் தான் வர முடியும். ஓட்டு போடுறது ஓட்டு போடாத ஜனநாயக உரிமை. அதனால ஓட்டு போட்டவருக்கு ஓட்டு போடாதவருக்கு தனித்தனியாக பிரிச்சு கொடுக்க முடியுமா? போட முடியாதுங்க. இது ஜனநாயக அடிப்படை உரிமை. யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று வாக்காளர் நினைக்கிறாங்களோ வாக்களிப்பாங்க. அது ஆட்சிக்கு வந்தவர்கள் எல்லாருக்கும் சமமா தான் பார்க்கணும். ஆட்சிக்கு வந்த பிறகு நான் முதலமைச்சர் ஆயிட்டேன், நீ அதிமுக ஓட்டு போட்ட உனக்கு செய்ய மாட்டேன், அப்படித்தான் செய்யறாங்க. அப்படித்தான் இப்ப செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பல துறையில இப்படித்தான் நடந்துட்டு இருக்குது. பல துறையில திமுகவுக்கு சாதகமானதுக்கு தான் அந்த வீடெல்லாம் கொடுக்குறாங்க. இப்ப வீடு அறிவிச்சிருக்காங்கல்ல, இந்த மூன்று லட்சம் வீடு இப்ப யாரு கொடுக்க போறாங்க? திமுக காரனை பார்த்து பார்த்து கொடுப்பாங்க. ஒரு லட்சம் வீடு அறிவிச்சிருக்கான்னு சொன்னாங்க. இதெல்லாம் திமுக காரன் கொடுக்கறதுக்கு தான் இதை அறிவிச்சிருக்காங்க ஒழிய நாட்டு மக்களுக்காக கொடுக்கல. அண்ணா திமுக அப்படி அல்ல. அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தாவே ஏழைகளுக்கு நன்மை செய்யக்கூடிய திட்டமா தான் இருக்கும். எந்த திட்டத்தை அறிவிச்சாலும் அது முழுமையாக மக்களுக்கு போய் செய்கிற திட்டமா தான் இருக்கும்.
சார், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இன்னைக்கு உங்களோட ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்கிறார். தொடர்ச்சியா தனித்து.
அது உங்களுக்கு ரொம்ப அவசியமா இருக்கணுமான்னு கேள்வி. ஏங்க எங்களை பிரிச்சு பார்க்கறதுலயே பாக்குறீங்க? நல்லா உஷாரா கேள்வி கேட்கறீங்க. எப்ப பார்த்தாலும் இதுல எப்பாவது ஒரு குழப்பம் வரணுமா? அப்படித்தான் இருக்கீங்களே ஒழிய ஒற்றுமையா இருக்கும்னு என்னங்க? நாங்களாம் எப்போ ஒற்றுமையா தான் இருக்கிறோம். நீங்க யாராலையும் பிரிக்க முடியாதுங்க. எட்டு நான் என்னைக்கு முதலமைச்சரானோ அன்னையிலிருந்து இந்த திட்டத்தை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் உடைச்செறிஞ்சிட்டு தான் இருக்கிறோம். அண்ணா திமுக யாராலையும் உடைக்க முடியாது, முடக்க முடியாது. அதில் முயற்சி பிறகுதான் மூக்குடைப்பார், மூக்குடைந்து போகும்.